அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR Vinayagapuram service road Padmavathi நகரில் super apartment for resale, first floor, 2 bedroom hall kitchen, 570 square feet, east facing. விலை மிக மிக குறைந்த விலை 32 லட்சம் ரூபாய்க்கு super apartment for resale. Road 30 அடி ரோடு, கார் பார்க்கிங் வெளியே நிப்பாட்டி கொள்ளலாம். வாடிக்கையாளரை வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் அபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR Vinayagapuram Kathirvedu bridge, Puzhal Tambaram bypass service ரோட்டில் நாம் இருக்கின்றோம். Puzhal Tambaram bypass service road Vinayagapuram அட்ரஸில் நாம் இருக்கின்றோம். பத்மாவதி நகர். வாடிக்கையாளர் இந்த பாருங்கள், மெயின் சர்வீஸ் ரோடு, மேலே ஹைவே. இந்த இடத்தில் அதுவும் 30 அடி ரோடு. பத்மாவதி நகர் 6வது தெரு, 30 அடி ரோட்டில் super 2 bedroom hall kitchen flat for resale. இந்த இடத்தில் 3 அப்பார்ட்மெண்ட்டுகள் உள்ளன. 3 அப்பார்ட்மெண்ட்டுகள் உள்ளன. அதில் நமது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், அதுவும் 32 லட்சத்துக்கு விற்பனைக்கு உள்ளது. கார் பார்க்கிங் ரோட்டில் நிப்பாட்டி கொள்ளலாம். கார் உள்ளவர்கள் ரோட்டில் நிப்பாட்டி கொள்ளலாம். அந்த அளவுக்கு பெரிய ரோடு, அதுவும் மெயினில் இருக்கின்றது. வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நமது அப்பார்ட்மெண்ட்டிற்கு வந்துவிட்டோம். ஹால் பெயிண்ட்டு சூப்பராக அடிக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் எல்லாம் 2x2 tiles.
Kitchen, compact kitchen. First bedroom. இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது ஓடிஎஸ். இது வந்து pooja room. Second bedroom, balcony view. வாடிக்கையாளர்களே, பால்கனி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி போர்ஷன். சர்வீஸ் ரோட்டை பாருங்கள். பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, 570 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 bedroom hall kitchen, first floor, east facing. விலை 32 லட்சம் ரூபாய். மிக மிக குறைந்த விலை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.